இல்ல, நீங்க இதுல வந்து இருங்க இருங்க, தயவு செய்து மரியாதைக்குரிய சசிரேகா அவர்கள் சொல்றாங்க மேலவளவு மேலவளவுன்னு சொன்னாங்க. மேலவளவுல என்ன நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்களேன். சும்மா ஒரு ஊர் பேரை சொன்னா நாங்க போயிடுவோமா?
ஓகே.
மேலவளவுல என்ன நடந்துச்சு சொல்ல சொல்லுங்க, இப்ப சொல்ல சொல்லுங்க. நான் இந்த விவாதத்தை விட்டே போயிடுறேன்.
கேட்டாரு, மேலவளவு மேலவளவு சொல்லுங்க சொல்லுங்க. நான் அந்த கதைக்குள்ள போக வேணாம், திசை திரும்பிடன்னு இருந்தேன். நான் ஒரு சிம்பிளா முடிச்சிடறேன். 1997 கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஜூன் 30 மேலவளவு ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன் சாதிய வன்கொடுமையால் அவர் உட்பட 6 பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். 30க்கும் மேற்பட்டோர் நூற்றுக்கணக்கானோர் அரசு செய்யப்படுறாங்க. அன்னைக்கு போராடி அத்தனை பேரையும் சென்னை, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சியிலிருந்து அனைத்து மாவட்டங்களையும் அனைத்து பேரையும் கூட்டிட்டு வந்து அன்னைக்கு போராடி அத்தனை பேரையும் விடுதலை செய்ய வைத்தது ஜெகன்மூர்த்தி, பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ்க்காக பூவை மூர்த்தி அவர்கள், இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ்க்காக பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் தான் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காரு, வாதாடிக்கிட்டு இருக்காரு. நினைவுல வச்சுக்கோங்க. உங்களுடைய பங்களிப்பு என்ன அதுல? நீங்க வந்து
மேடம்.